வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் பணம்னா ரொம்ப பிடிக்கும். பணம் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அதுலயும் அந்த பணம் நமக்கு லாபத்தை கொடுக்கும்போது இன்னும் சந்தோஷம் தானே. லாபம் நம்ம வாழ்க்கையை மாற்றும். ஆனா பங்கு சந்தையில லாபம் மட்டும் இல்ல, நஷ்டமும் உண்டு. நஷ்டம் நம்மை கவலைப்படுத்தும். இன்னைக்கு சந்தை எப்படி முடிஞ்சதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சிக்கணும். சந்தை ஏன் சரியுது, ஏன் ஏறுதுன்னு ஒரு சின்ன பொது அறிவு நமக்கு தேவை. இதை நாம் இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு நாம இந்திய பங்கு சந்தையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை பற்றி தான் பேச போறோம். இது நமக்கு ரொம்ப முக்கியம். பங்கு சந்தை ஏன் சரிந்தது என்பதை பற்றி விவரமா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம் இதனால் என்ன விளைவுகள், இன்னைக்கு அதிகம் உயர்ந்தன மற்றும் சரிந்த பங்குகளை பத்தியும் அலசுவோம். கடைசியா இதனால் என்ன பயன்கள், நாளைய சந்தை எப்படி இருக்கும் என்பதையும் ஒரு கணிப்பு பொறுப்பு தப்புடன் சொல்ல போறோம். இதை நாம கவனமா பார்க்கணும். சரி, இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கே வரலாம். பங்கு சந்தை ஏன் சரியது என்பதை பற்றி பேசலாம். இன்னைக்கு பங்கு சந்தை ஏன் சரிஞ்சது? இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒருத்தர் கையில பணம் இல்லைன்னா அவர் எப்படி கடன் வாங்குவாரோ அதே மாதிரி நிறுவனங்களுக்கும் பணம் தேவைப்படும் போது அமே அவங்க பத்திரங்கள் மூலமா பணம் திரட்டுவாங்க. இந்த பத்திரங்கள் அவங்களுக்கு முக்கியமான நிதி ஆதாரமா இருக்கும். இந்த பத்திரங்களோட விலை அதிகமா இருந்தா அவங்களால அதிக பணம் திரட்ட முடியும். இதனா அவங்க வளர்ச்சிக்கு தேவையான நிதி கிடைக்கும். ஆனா இப்போ உலக பொருளாதாரத்துல நிறைய சவால் இருக்கு. பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, வட்டி வீதங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதனால் நிறுவனங்கள் நிதி திரட்டுவதில் சிரமம் அனுபவிக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் முடியல். இந்த போர் பொருளாதாரத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையில முதலீடு செய்ய கொஞ்சம் பயப்படுறாங்க. இதனாலதான் இன்னைக்கு சந்தை சரிஞ்சுது. முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீடுகளை பாதுகாப்பாக வச்சுக்கொள்ள விரும்புகிறார்கள். சரி, இன்னைக்கு எல்லா பங்குகளுமே சரிஞ்சுடுச்சுன்னு நினைக்காதீங்க. சில பங்குகள் இன்னைக்கு நல்லா உயர்ந்துச்சு. அதுல முக்கியமா சொல்லணும்னா மருந்து நிறுவனங்களோட பங்குகள். எப்பவுமே நோய் வந்தா மருந்து எடுத்துக்கிட்டு தானே இருக்கும். அதனால மருந்து நிறுவனங்களோட லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு முதலீட்டாளர்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சில தொழில்நுட்ப நிறுவனங்களோட பங்குகளும் இன்னைக்கு உயர்ந்துச்சு. அதுக்கு காரணம் அவங்க புதுசா அறிமுகப்படுத்தின சேவைகள் மற்றும் தயாரிப்புகள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுச்சு.
சரி, இப்போ இன்னைக்கு அதிகம் அதிகம் சரிந்த பங்குகளை பத்தி பார்க்கலாம். வங்கி துறையில இன்னைக்கு பெரிய சரிவு. ஏன்னா வட்டி விகிதங்கள் அதிகரிக்கிற காரணத்தால மக்கள் கடன் வாங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இதனால வங்கிகளோட லாபம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ரியல் எஸ்டேட் துறையிலையும் இன்னைக்கு பெரிய சரிவு. கட்டுமான பொருட்களோட விலை அதிகரிச்சுக்கிட்டே போறதால புதுசா வீடு கட்ட யாரும் முன்வர மாட்டேங்கிறாங்க. இதனால ரியல் எஸ்டேட் நிறுவனங்களோட லாபம் குறைய வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ எல்லாருக்கும் மனசுலயும் இருக்க ஒரே கேள்வி, நாளைக்கு சந்தை எப்படி இருக்கும்? சந்தையின் நிலைமை என்னவாக இருக்கும்? நிச்சயமா சொல்ல முடியாதுனாலும் சில சூழ்நிலைகள் சந்தையை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க பங்கு சந்தையோ ஓர் நிலவரம், உலக நாடுகளோட பொருளாதார நிலவரம் மற்றும் நம்ம நாட்டுல அரசாங்கம் எடுக்கிற முக்கிய முடிவுகள், புதிய கொள்கைகள், இதையெல்லாம் பொறுத்துதான் நாளைக்கு சந்தை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். சந்தையின் நிலைமை எவ்வாறு மாறும் என்பதை கணிக்க முடியும். ஆனா நீங்க ஒரு நல்ல முதலீட்டாளரா இருந்தா சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த சரிவுகளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நீண்ட கால முதலீடுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கலாம். நீண்ட கால முதலீட்டுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்புன்னு சொல்லலாம். சந்தையின் நிலைமை மாறினாலும் நீண்ட காலத்தில் லாபம் கிடைக்கும். சரி நண்பர்களே, இதோட இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பங்கு சந்தையில முதலீடு செய்வது எப்போதுமே இலாபகரமானது என்று சொல்ல முடியாது. ஆனால் நீண்ட கால முதலீட்டுக்கு பங்கு சந்தை எப்போதுமே சிறந்த வாய்ப்பை வழங்கும். நாளைய சந்தை எப்படி இருக்கும் என்பதை நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்போம். நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யவும்.